நாங்கள் ஞானிகள் பேசுகிறோம். நாங்கள் கீழ்திசை ஞானிகள் வியப்பூட்டும் விண்மீன் ஒன்றை விண்ணில் கண்டோம். அது புதிய ராஜாவின் வெளிச்ச அடையாளம். அது வானில் முளைத்தது. நாங்கள் பயணத்தில் திளைத்தோம். நாங்கள் ஏரோதை கண்டபின்தான் விண்மீன் எங்களை வழி நடத்தியது. இல்லையெனில் ஏரோதின் மாளிகையில் ஏறி இறக்கவே மாட்டோம். பாதகர்களின் படுகொலைக்கு பழியேற்றிருக்க மாட்டோம். ஏரோதின் வஞ்சக விசாரிப்புகள் எங்கள் மனசுக்குள் மணியடிக்கவில்லை. பசுந்தோல் போர்த்தி அந்த புலியை பணிந்தன்றோ விடை பெற்றோம். மாளிகை விட்டு வெளியேற பின்தான் விண்மீன் எங்களுக்கு மீண்டும் வழிகாட்டியது. அதன் பின் நாங்கள் எங்கும் நிற்கவில்லை விண்மீன் நிற்கும் வரை. அது ஒரு தொழுவத்தின் மேல் நின்றது. தொழுவத்தின் வாசலில் நாங்கள் நின்றோம். மரியன்னை மடியில் மானிட மகன் இருந்தார். நாங்கள் உள்ளே சென்று விழுந்து வணங்கினோம். ஏழை வடிவில் இருந்தவருக்காய் பேழைகளை திறந்தோம். பொன்னும் தூபமும் வெள்ளை போளமும் அவர் பாதங்களில் பரிசளித்தோம். மீட்பரின் பிறப்பு யூதர்களுக்கு மட்டும் என்ற எண்ணத்திற்கு எங்கள் வருகை முடிவுரை எழுதியிருக்கலாம். எங்கள் பெயர் பல்தசார், கஸ்பார், மெல்கியார் என்று நாங்கள் மூன்று பேர் என்றும் உங்கள் ஆய்வுகளில் உறைகின்றன. எனவே கிறிஸ்துமஸ் வாழும் காலமெல்லாம் உங்கள் ஞாபக நிறுத்தங்களில் எங்கள் வருகையும் வாழ்ந்திருக்கும்.